காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக வைபவம் எதிர்வரும் கார்த்திகை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் எட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நான்காம் சோமவாரமாகிய திங்கட்கிழமை காலை ஐந்து முப்பது மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் சிறப்பாக நடைபெற உள்ளது. நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் கும்பாபிஷேக பூர்வாங்க பூஜைகள் தொடங்குகிறது. எட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை சுவாமிக்கும் அம்பாளுக்கும் திருக்கல்யாண வைபவமும் பஞ்சமூர்த்திகள் வீதி உலாவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. முக்தி தலமான காஞ்சியில் பஞ்சபூத தலங்களில் இது பிருத்வி எனும் மண் திருத்தலம் ஆகும். சமயக்குரவர்கள் நால்வரும் போற்றி பாடிய திருத்தலம். ஒருமுறை உமையவள் சிவபெருமானுடைய கண்களை பொத்தி விளையாடிய போது சிவபெருமானின் ஒரு கண் சூரியன் மறுகண் சந்திரன் ஆனபடியால் எங்கும் இருள் சூழ்ந்தது. அஞ்சிய தேவர்கள் ஈசனை வேண்ட சுவாமி நெற்றிக்கண் திறந்து ஒளி காட்டினார். உமையவள் திருமேனியும் கருத்தது. தேவி ஈசனை வேண்ட சுவாமியோ பூவுலகில் இருள் சூழ்ந்ததால் அறச்செயல்கள் நின்று போயின. நீ பூலோகம் சென்று அறச்செயலும் தவமும் புரிய நிறம் மாறும் என்று உரைத்தார். தேவி காத்தியாயன மகரிஷி மகளாக பத்ரிகாசிரமத்திலே வளர்ந்து எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு காசி சென்று பனிரெண்டு ஆண்டுகள் பஞ்சம் நீக்கி அன்னபூரணி ஆனாள். பின் காஞ்சிபுரம் வந்தாள். தேவியிடம் உள்ள புலித்தோல் சோமவிருத்தமாகவும் குடம் ஆதார பீட்டமாகவும் மணல் லிங்க ரூபமாகவும் ருத்ராட்ச மாலை வில்வமாலையாகவும் குடை நாகாபரணமாகவும் யோகதண்டம் திரிசூலமாகவும் சாமரங்கள் இரண்டு பெண்களாகவும் விசிறி கிளியாகவும் வித்யாதாரம் ஊசியாகவும் வறுத்த பயிறு முளையோடு கூடியதாகவும் கங்கை பாலாகவும் மாற அதுவே காஞ்சி என்று அறிந்து மாமரத்தின் அருகே கடுமையான தவத்தில் ஆழ்ந்தாள். தேவியை சோதிக்க ஈசன் கங்கையை அனுப்ப அது உமையவளுக்கு பயம், அதாவது கம்பத்தை ஏற்படுத்தியதால் இது கம்பா நதி. உடனிருந்த காளி அதை கபாலத்தில் அடக்கியதால் அவள் பிரளயம் தடுத்த காளி. பின் மீண்டும் கபாலத்திலிருந்து நதி ஆயிரம் மடங்கு பெருகி வர தன் மணல் லிங்கம் என்ன ஆகுமோ என்று அஞ்சி இறைவா நீயே கதி என தன் திருக்கரமும் மார்பும் பட இறுக தழுவிக் கொண்டாள். இன்றும் அத்தழும்புகளை சுவாமியின் திருமேனியில் தரிசிக்கலாம். தேவியின் தவத்தை மெச்சிய சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் காட்சியளித்து பங்குனி உத்திரத்தில் திருக்கல்யாணம் செய்து கொண்ட திருத்தலம் இது. இங்குள்ள மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான மாமரம் சாக்ஷாத் சிவஸ்வரூபம். நான்கு வேதங்களே இதன் கிளைகள். இது நூத்தி எட்டு திவ்ய தேசங்களிலும் ஒன்று. பெருமாள் நிலா திங்கள் துண்ட பெருமாள்.